الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. صدق الله المولانا العظيم. கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எந்த ஒரு அமலாக இருந்தாலும் ஷரியத்து அதிலே இஹ்லாஸ் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். இஹ்லாஸ் என்றால் மன தூய்மை என்று தமிழிலே சொல்லுவார். ஆனால் இஹ்லாஸ் என்பதற்கு சரியான விளக்கம் என்னவென்றால், நாம் எந்த ஒரு இபாதத்தை செய்தாலும் அது தொழுகையாக இருக்கலாம், அல்லது நோன்பாக இருக்கலாம், ஹஜ்ஜாக இருக்கலாம், உம்ராவாக இருக்கலாம், தஸ்பீகாக இருக்கலாம், தான தர்மங்களாக இருக்கலாம். ஆக எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அந்த இபாதத்தை நான் அல்லாஹ்வுக்காக மட்டுமே செய்கிறேன் என்ற தூய்மையான எண்ணத்திற்கு பெயர்தான் இஹ்லாஸ் என்று சொல்லப்படுகிறது. இஹ்லாஸ் இல்லாத எந்த ஒரு அமலும் அல்லாஹுவால் முழுமையான முறையில் அங்கீகரிக்கப்படாது என்று ஹதீஸிலே வருகிறது. நாளை கியாமத்து நாளிலே அல்லாஹ் விசாரணை செய்கின்ற பொழுது ஹதீஸுகளில் நாம் பல தடவை கேள்விப்பட்டிருக்கலாம், மூன்று நபர்களை அழைத்து அல்லாஹ் விசாரிப்பான். ஒருவர் போர்க்களத்திலே ஷஹீதானவர், அவரிடத்திலே அல்லாஹ் விசாரிப்பான், நீ எதற்காக ஷஹீதானாய்? யா அல்லாஹ், நான் உனக்காக உன்னுடைய பாதையிலே நான் போரிலே கலந்து கொண்டு ஷஹீதானேன் என்று அவர் சொல்லுவார். ஆனால் அல்லாஹ் சொல்லுவான், நீ பொய் சொல்ற, நீ எனக்காக யுத்தத்திலே கலந்து கொள்ளவில்லை, மாறாக மனிதர்கள் உன்னை உலகத்தில் இருப்பவர்கள் வீரர் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நீ யுத்தத்திலே கலந்து கொண்டாய், எனவே அப்படி சொல்லப்பட்டு விட்டது, எனவே இவரை நரகத்தில் கொண்டு போய் எரியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அதே மாதிரி நாளை மறுமையிலே ஒரு ஆலிமை, மார்க்க அறிஞரை கொண்டு வரப்படும். நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்கப்படும். யா அல்லாஹ், உனக்காக இந்த மார்க்கத்தை படித்தேன், மார்க்கத்தின் விஷயங்களை எடுத்துரைத்தேன் என்று சொல்லுவார். ஆனால் அல்லாஹ் சொல்லுவான், நீ பொய் சொல்ற, உன்னை மக்கள் மிகச்சிறந்த காரி என்று சொல்ல வேண்டும், உன்னை மிகப்பெரிய ஆலிம் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நீ இந்த செயல்களை எல்லாம் செய்தாய் என்று கூறி அந்த ஆலிமையும் அல்லாஹ் நரகத்தில் தூக்கி எறிவான் என்று ஹதீஸிலே வருகிறது. ஒரு கொடைவள்ளலை கொண்டு வரப்படும். நீ என்ன செய்தாய்? யா அல்லாஹ், நான் அல்லாஹுடைய பாதையிலே உன்னுடைய பாதையிலே நிறைய மக்களுக்கு வாரி வழங்கினேன், தான தர்மங்கள் செய்தேன் என்று அவர் சொல்லுவார். ஆனால் அல்லாஹ் சொல்லுவான், நீ பொய் சொல்ற, மக்கள் உன்னை கொடைவள்ளல் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நீ இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது வாரி வாரி கொடுத்தாய், எனக்காக நீ எதையும் செய்யவில்லை என்று சொல்லி அந்த கொடைவள்ளலையும் தூக்கி நரகத்திலே எரியப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நம்ம எந்த ஒரு இபாதத்து செய்தாலும் அது சிறிய இபாதத்தாக இருந்தாலும் சரி, அல்லது ஹஜ்ஜு போன்ற பெரும் பெரும் வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்காகத்தான் நான் இதை செய்கிறேன், அல்லாஹுவினுடைய பொருத்தத்திற்காகத்தான் செய்கிறேன் என்ற அந்த தூய்மையான எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ்களிலிருந்து நமக்கு விளங்கப்படுகிறது. அல்லாஹ் பல இடத்தில் குர்ஆனிலே சொல்லுவான், ஃபதுஉல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், களப்பற்றவர்களாக, அல்லாஹுவை நினைத்தவர்களாக, அல்லாஹுவை மட்டும் நினைத்தவர்களாக நீங்கள் அல்லாஹுவை அழையுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுவான். இப்ப எந்த ஒரு இபாதத்தா இருந்தாலும் இஹ்லாஸை தேவை என்று மார்க்கம் சொல்லுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்திற்கு பின்னால் அப்துல் மலிக் இப்னு மர்வான் என்பவருடைய ஒரு ஆட்சி நடக்கிறது. அவருடைய மகன் மஸ்லமா என்கின்ற ஒரு மகன் அவருக்கு இருந்தார், அப்துல் மலிக் இப்னு மர்வான். அப்ப அந்த அரசர், அந்த கலீஃபா அப்துல் மலிக் இப்னு மர்வான் தன்னுடைய மகன் மஸ்லமாவை ஒரு போருக்கு, ஒரு படைக்கு தளபதியாக ஆக்கி அனுப்பி வைத்தார். மஸ்லமா பெரும் படையோடு செல்கிறார். ஒரு கோட்டையை கைப்பற்ற வேண்டும், அதுதான் அவர்களினுடைய டார்கெட், அவர்களினுடைய குறிக்கோள் அதுதான். மிகப்பெரிய கோட்டை, உள்ளே செல்ல முடியவில்லை, உள்ளுக்குள் எதிரிகள் இருக்கிறார்கள். ஆனால் எப்படியாவது அந்த கோட்டையை கைப்பற்றி ஆக வேண்டும், அது இஸ்லாமிய மார்க்கத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் சென்றிருந்தார்கள். இப்ப மஸ்லமா ஒரு ஆலோசனை கேட்கிறார். கோட்டைக்குள்ள நம்ம நேரடியாக செல்ல முடியாது, ஏன்னா கோட்டை முழுவதும் எதிரிகள் இருக்கிறார்கள். ஆனால் யாராவது ஒருவர் உள்ளே செல்லக்கூடிய அளவிற்கு இந்த கோட்டையில ஒரு துவாரத்தை ஏற்படுத்தினால், ஒரு ஓட்டையை ஏற்படுத்தினால், அந்த ஓட்டை வழியாக நாம் உள்ளே சென்று அந்த எதிரிகளை தாக்கி இந்த கோட்டையை கைப்பற்றி விடலாம் என்று அந்த படையினுடைய தளபதி மஸ்லமா கூறுகிறார். யாராவது அதுக்கு தயாராக இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. கூட்டத்தில் இருந்த எந்த ஒரு வீரருமே தயாராக இல்லை. ஏனால் ஏன் யாருமே முன் வரலன்னு சொன்னா, இவங்க ஓட்டை போட்டுட்டு இவர் உள்ள போற நேரத்துல கரெக்டா இவர் உள்ள போக அங்க 4 பேர் எதிரிகள் நின்றுருந்தாங்கன்னு சொன்னா இவர் உள்ள போனவனே இவர் தலை காணாம போயிடும். அப்ப பயத்தினால யாருமே முன் வர மாட்டேங்கிறாங்க. அந்த கோட்டையிலே ஓட்டை இடுவதற்கு, துவாரம் இடுவதற்கு யாருமே முன் வரல. கடைசியில ஒரு நபர் கையை தூக்கினார். முகத்தை மூடியிருந்தார். முகத்தை மூடிக்கொண்டு வந்து நான் அந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு கோட்டையிலே ஒரு துவாரத்தை இட்டு உள்ளே நுழைவதற்குண்டான ஒரு வழியை ஏற்படுத்துகிறார். அல்லாஹ்வுடைய நாட்டம். அந்த வழியிலே எந்த ஒரு எதிரிகளும் இல்லை. எல்லாரும் உள்ளே புகுந்தார்கள். மிகப்பெரிய கோட்டையை அவர்கள் வெற்றி பெற்றார்கள். கடைசியில மஸ்லமா மீண்டும் வெற்றி பெற்றதற்கு பின்னால் தன்னுடைய படையினர்களை அழைத்து கூப்பிடுகிறார். கூப்பிட்டு சொல்கிறார், யாருமே முன்வராத போது ஒரு முகத்தை மூடிக்கொண்டு ஒரு நபர் வந்தார். அவர் யாருன்னு தெரியல. அவர் யாரோ, அது யாரோ முன்னாடி வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அது யாரோ அவங்க முன்னாடி வாங்கன்னா உங்களை பார்க்கணும் என்று அந்த மஸ்லமா அவர்கள் கூப்பிடுகிறார்கள். இப்போ யாருமே வெளியே வரமாட்டேங்கிறாங்க. கடைசியில் மஸ்லமா நினைக்கிறார், ஒருவேளை அவர் தன்னை வெளிப்படுத்தி கொள்ள விரும்பவில்லை போல தெரிகிறது அப்படின்னு நினைத்து கொண்டு மஸ்லமா மீண்டும் ஒரு அறிவிப்பு செய்கிறார். இப்ப வெளியே வரலன்னா பிரச்சனை இல்லை, ஆனால் எல்லாரும் போனதுக்கப்புறம் என்னை தனியாக வந்து அந்த நபர் சந்திக்க வேண்டும் என்று தளபதி உத்தரவிடுகிறார். கடைசியிலே எல்லாரும் போனதுக்கப்புறம் மஸ்லமா தன்னுடைய இருப்பிடத்திலே இருக்கின்ற பொழுது அந்த நபர் வந்தார். முகத்தை மூடிக்கொண்டே வந்தார். வந்து அந்த வாயிற் காப்பாளரிடத்திலே சொன்னார், நான் தளபதியை பார்க்கணும், நான் மஸ்லாமாவை பார்க்க வேண்டும் என்று சொன்னபோது அவர் சொல்றார், அந்த வாயிற் காப்பாளர் சொல்றாரு, நீங்க தான் அந்த கோட்டையில ஓட்டையிட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு காரணமானவர் நீங்கள் தானா அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை, அவர் பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு, அதனால நான் வந்திருக்கேன் அப்படின்றார். உடனே இவர் போய் மஸ்லமாட்ட சொன்ன உடனே இவர் அனுமதி தரப்படுகிறது, உள்ளே போகிறார். போன உடனே உங்களுக்கு தெரியுமா அவரை, யார் அந்த வேலையை செய்தது என்று மஸ்லமா கேட்கிறார். முகத்தை மூடிக்கொண்டு வந்த அந்த நபர் சொல்கிறார், அவர் யாருன்னு எனக்கு தெரியும், அவர் யாருன்னு எனக்கு தெரியும், ஆனால் அவர் வரணும்னா 3 நிபந்தனைகள் அவர் சொல்லியிருக்கார். அவர் 3 நிபந்தனைகள் சொல்லியிருக்கிறார். அந்த நிபந்தனைக்கு நீங்கள் ஒத்துக்கொண்டார் அவர் யாருன்னு நான் சொல்கிறேன் அப்படின்றார் அவர். சரி, என்னன்னு சொல்லுங்க. அவர் இட்ட 3 நிபந்தனைகளில் ஒன்று என்னன்னா, அவர் உங்களுக்கு முன்னால் வந்தால் அவர் செய்த செயலுக்காக நீங்கள் அவரை பாராட்டக்கூடாது. இது முதல் நிபந்தனை. சரி, ரெண்டாவது, அவர் செய்த செயலுக்காக நீங்கள் எந்த ஒரு சன்மானமும் வழங்கக்கூடாது, எந்த ஒரு அன்பளிப்பும் வழங்கக்கூடாது. ரெண்டாவது. மூணாவது, அவருடைய பெயரை கூட நீங்கள் கேட்கக்கூடாது. இந்த 3 நிபந்தனைக்கு நீங்கள் ஒத்துக்கொண்டால் அவர் உங்களுக்கு முன்னாடி வருவார் அப்படின்னு சொல்றார். மஸ்லமா படை தளபதி சொல்லுகிறார், சரி நான் ஒத்துக்கிறேன், 3 நிபந்தனையும் ஏற்றுக்கிறேன், அவரை பாராட்டவும் மாட்டேன், அவருக்கு எந்த சன்மானமும் கொடுக்கவும் மாட்டேன், அவருடைய பெயரை கூட கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் முகத்தை மூடியிருந்தவர் தன் முகத்தை திறந்து அவர் நான் தான் என்று சொன்னார். அது நான் தான், நான் தான் அந்த கோட்டையிலே துளையிட்டு இஸ்லாமிய மார்க்கத்தில் மிகப்பெரிய வெற்றியை வாங்கி தந்தவன் நான் தான் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து அப்படியே போயிட்டார். எதுவுமே பேசல, எதுவுமே அவர் கேட்கவில்லை. அவர் படை தளபதியினுடைய அந்த சொல்லுக்கு ஏற்றுக்கொண்டு வந்தார், தன் முகத்தை காட்டினார், சென்று விட்டார். வரலாற்றிலே வருகிறது. சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய இஹ்லாஸ் அவருக்கு இருக்க வேண்டும். அதற்கு பின்னால் ஒவ்வொரு முறையும் மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு தொழுகின்ற பொழுதெல்லாம் அந்த நபருக்காக துவா செய்பவராக இருந்தார்கள் என்று வரலாற்றிலே வருகிறது. தான் செய்த எவ்வளவு பெரிய ஒரு உபகாரத்தை மறைத்து ரகசியமாக வைத்து அது யாருக்கும் தெரியக்கூடாது என்ற ஒரு இஹ்லாஸ் அவரிடத்தில் இருந்ததல்லவா, அதற்காகவே தான் தொழுகும் பொழுதெல்லாம் அந்த படையின் தளபதி மஸ்லமா அவருக்காக துவா செய்வார். பேரு தெரியாது, ஆனா ஒரு குறிப்பிட்டு அந்த ரகசியமாக இருந்தாரே, யாழ் அவருக்கு நீ கிருபை செய் அப்படின்னு மஸ்லமா ரலியல்லாஹுனுடைய ஒவ்வொரு தொழுகையினுடைய துவாவிலும் அவர் சேர்ந்து விட்டார் என்று வரலாற்றிலே வருகிறது. அஜ்மீரில் அடங்கியிருக்கக்கூடிய ஹாஜா முஐனுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலை மிகப்பெரிய மகான், இந்தியாவுக்கு இஸ்லாத்தை கொண்டு வந்தவர்கள் ஹாஜா முஐனுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலை மிகப்பெரிய வலிமார்களுக்கெல்லாம் தலைவர். அஜ்மீரில் அடங்கி இருக்கக்கூடிய ஹாஜா நாயகம் அவர்களினுடைய கலீஃபாவாக ஒருவர் இருந்தார், பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலை. இந்த வரலாறு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் மௌத்தாகக்கூடிய சூழ்நிலை வந்த பொழுது தன் மகனை அழைத்து பக்தியார் காக்கி ரஹிமஹுமுல்லா சொல்றாங்க, எனக்கு ஜனாசா தொழுகை வைக்கக்கூடிய நபர் 4 தன்மை உடையவராக இருக்க வேண்டும். 4 தன்மை யார்கிட்ட இருக்குதோ அவர்தான் எனக்கு ஜனாசா தொழுகை வைக்க வேண்டும் என்று வசியத்து செய்துவிட்டு பக்தியார் காக்கி ரஹிமஹுமுல்லா இறந்து விடுகிறார். அவர் என்ன வசியம் செஞ்சார் தெரியுமா? ஒன்று, சிறு வயதிலிருந்தே தக்பீர் தஹ்ரீமாவை விட்டிருக்க கூடாது. அவர் தான் எனக்கு ஜனாசா தொழுக வைக்கணும். சின்ன வயசுலேருந்தே இமாமோடு தொழுகும் பொழுது இமாம் தக்பீர் கட்டின உடனே இவரு தக்பீர் கட்டிடணும். அதுக்கு பேரு தான் தக்பீர் தஹரீமா. அதை விட்டிருக்க கூடாது. அப்படிப்பட்ட நபர் தான் எனக்கு ஜனாசா தொழுக வைக்கணும். ரெண்டாவது, சிறு வயதிலிருந்தே அசருடைய முன் சுன்னத்தை அவர் விட்டிருக்க கூடாது. ரெண்டாவது. மூணாவது, தஹஜ்ஜத் தொழுகையை அவர் தவறு விட்டிருக்க கூடாது. தன் வாழ்நாளிலே சிறிய வயதிலிருந்து தஹஜ்ஜத் தொழுகை அவர் தவறு விட்டிருக்க கூடாது. நாலாவது, விபரம் தெரிந்த வயதிலிருந்தே அவர் ஹராமான விஷயங்களை பார்த்திருக்க கூடாது. இந்த நாலு விஷயம் யார்கிட்ட இருக்குதோ அவர்தான் எனக்கு ஜனாசா தொழுகையை வைக்க வேண்டும் என்று பக்தியார் காக்கி ரஹிமஹுமுல்லா தன் மகனுக்கு மரண சாசனமாக வசியத்து செய்துவிட்டு வஃபாத்தாகி விடுகிறார்கள் இமாம் பக்தியார் காக்கி ரஹிமஹுமுல்லா. இப்போ ஒரு மகன் பார்த்தார், தம் தந்தை இப்படிப்பட்ட ஒரு மிக சிரமமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாரே, இந்த நாலு தன்மை யார்கிட்ட இருக்குது, நம்ம எப்படி யாரை கண்டுபிடிக்கிறது? ஏன்னா இந்த நாலுமே ரொம்ப முக்கியமான விஷயம். சின்ன வயசுலேருந்தே தக்பீர் தஹ்ரீமா விடாமல் தொழுதுருக்கணும், அசருடைய முன் சுன்னத்தை விட்டிருக்கக்கூடாது, தஹஜ்ஜத் தொழுகையை விட்டிருக்கக்கூடாது, ஹராமான விஷயத்தை பார்த்திருக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கு, நாலு யார்கிட்ட இருக்கும்? மகன் குழம்பி போகிறார், ஜனாசா கொண்டு வந்து வைக்கப்படுகிறது மக்களுக்கு முன்னால், மக்கள் கூட்டம் அலை மோதுகிறது. அந்த அலைமோதும் கூட்டத்திற்கு மத்தியிலே எழுந்து நின்று பக்தியார் காக்கியா ரஹ்மஹமுல்லா அவர்களின் மகனார் பேசுகிறார், என்னுடைய தந்தை இப்படி வசியத்து செய்துவிட்டு மரணித்து விட்டார். எனவே இந்த நாலு தன்மைகள் யாரோ ஒருவரிடத்தில் இருக்கிறது, அப்படி இருக்கிறனால்தான் என் தந்தை சொல்லிவிட்டு மரணித்து போயிருக்கிறார். எனவே உங்களிலே யாருக்கு இந்த நாலு தன்மை இருக்கோ அவர் முன்னால் வந்து என் தந்தைக்கு ஜனாசா தொழுகை வைக்கட்டும், வைக்க வேண்டும் என்று அந்த மகன் எழுந்து எல்லாருக்கும் முன்னாடி சொன்னபோது எல்லாரும் அமைதியாக இருக்காங்க, கூட்டமே அமைதியாக இருக்கிறது. இந்த நாலு தன்மை யார்கிட்ட இருக்குது? எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தரை திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. யார் வர்றது? யாருமே வரல. அப்படியே கொஞ்ச நேரம் போய்கொண்டே இருக்கிறது, கொஞ்ச நேரம் அப்படியே போய்கொண்டே இருக்கிறது, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கடைசியில பார்த்தா அந்த நாட்டினுடைய மன்னர் ஷம்சுத்தீன் ரஹிமஹுமுல்லா அவர்கள் எழுந்து வருகிறார்கள். இந்த நாட்டினுடைய மன்னர் ஷம்சுத்தீன் ரஹிமஹுமுல்லா எழுந்து வந்து அந்த ஜனாசா தொழுகையை நடத்திவிட்டு அழுகிறார், அழுகிறார். இறந்து கிடக்கிற பக்தியார் காக்கி ரஹிமஹுமுல்லா அவர்களுக்கு முன்னால் அழுகிறார். என்ன சொல்லி அழுதார் தெரியுமா?
அவர் மன்னராக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியசாலியாக இருந்திருக்கிறார் ஷம்சுத்தீன் ரஹிமஹுமுல்லா. 4 தன்மைகளும் யாரிடத்திலேயும் இல்லை. நாம் கவனிக்க வேண்டும், இவர் மன்னர். மன்னர்கள் எப்படியெல்லாம் இருப்பார்கள் வரலாறு திரும்பி பார்க்கிறது. ஆனால் இஸ்லாமிய மன்னர்கள் இவ்வளவு பேணுதலாக இருந்திருக்கிறார்கள் என்று நாம் யோசித்து பார்க்கின்ற பொழுது நமக்கு மெய் சிலிர்க்கிறது. அவர் ஜனாசாவை பார்த்து அழுகிறார். இத்தனை நாட்களாக எனக்கும் அல்லாவுக்கும் மத்தியில் மட்டும் இருந்த ரகசியத்தை இப்படி நீங்கள் உடைத்து விட்டீர்களே. ஷம்சுத்தீன் ரஹிமஹுமுல்லா இறந்து கிடக்கும் பக்தியார் காக்கி ரஹிமஹுமுல்லாவை பார்த்து சொல்கிறார்கள், இத்தனை வருஷமா இந்த விஷயம், இந்த 4 விஷயம் என்னிடத்தில் இருக்கக்கூடிய இந்த 4 தன்மைகள் எனக்கும் அல்லாவுக்கும் மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இன்றைய நாள் நீங்கள் ரகசியத்தை வெளியே கொண்டு வந்து விட்டீர்களே என்று சொல்லி அழுது அவருக்காக ஜனாசா தொழுகை வைத்தார்கள் என்று வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அப்ப ஷரியத்துல பெரிய பெரிய அமல்கள் எல்லாம் செய்தவர்கள் அந்த இபாதத்தை ரகசியமாக வைத்து கொண்டார்கள். அந்த இபாதத்தை ரகசியமாக வைத்து கொண்டதால் அவர்களின் அந்தஸ்தை அல்லாஹ் மாபெரும் அந்தஸ்தாக உயர்த்தி இருக்கிறான். எனவேதான் அல்லாஹ் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்திலே சொல்கிறான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்ன சலாத்தி என்னுடைய தொழுகை, வ நுசுகி என்னுடைய ஹஜ்ஜினுடைய அமல்கள், வ மஹ்யாய என்னுடைய வாழ்வு, வ மமாத் என்னுடைய மரணம் எல்லாமே லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரை படைத்த ரப்பாகி அல்லாஹ்வுக்காகவே இருக்கிறது. என்னுடைய தொழுகை, என்னுடைய இபாதத்து, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் எல்லாம் அல்லாஹ்வுக்குத்தான். அதில் யாரையும் நான் கூட்டாளியாக ஆக்க மாட்டேன் என்று நபியை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள் என்று.